நேரடியாகவோ மறைமுகமாகவோ அரசியலில் ஈடுபடும் எண்ணம் தனக்கு இல்லை என நடிகர் அஜித் தெரிவித்துள்ளார். அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என விரிவான அறிக்கையையும் அவர் வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், நான் தனிப்பட்ட முறையிலோ அல்லது நான் சார்ந்த திரைப்படங்களில் கூட அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்பதில் தீவிரமாக இருப்பவன். என்னுடைய தொழில் நடிப்பு என்பதை நான் தெளிவாக புரிந்து வைத்துள்ளேன். எனது ரசிகர் மன்றங்களை கலைத்தது கூட இந்த பின்னணியில்தான். அரசியலில் எனக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு உண்டு. ஆனால் அதை நான் யார் மீதும் திணிப்பதில்லை. மற்றவர்கள் கருத்தை என் மீது திணிக்க விட்டதும் இல்லை. என் ரசிகர்களிடம் இதையே தான் நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் அரசியல் கருத்து உங்களுடையதாக இருக்கட்டும். என் பெயரோ அல்லது என் புகைப்படமோ எந்த ஒரு அரசியல் நிகழ்வில் இடம்பெறுவதையும் நான் சற்றும் விரும்புவதில்லை. நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் மாணவர்கள் தங்களது கல்வியில் கவனம் செலுத்துவதும், தொழில் மற்றும் பணியில் உள்ளவர்கள் தங்களது கடமையை செவ்வனே செய்வதும், சட்டம் ஒழுங்கை மதித்து நடந்து கொள்வதும், ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைப்பதும், வேற்றுமை களைந்து ஒற்றுமையுடன் இருப்பதும், மற்றவர்களுக்கு பரஸ்பர மரியாதை செலுத்துவதும் ஆகியவைதான். அதுவே நீங்கள் எனக்கு செய்யும் அன்பு. வாழு வாழவிடு என்று கூறியுள்ளார் அஜித். அரசியல் ஆசையுடன் உலாவரும் நடிகர்களுக்கு மத்தியில் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று அதிரடியாக அஜித் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அரசியலை வைத்து தனது ரசிகர்களுடன் விளையாடாமலும், தன்னை வைத்து அரசியல்வாதிகள் விளையாடாமலும், வெட்டித்தனமாக பஞ்ச் டயலாக் பேசி மக்களை முட்டாளாக்காமலும், வதந்திகளையும் சலசலப்புகளையும் முளையிலேயே கிள்ளி எறிந்துள்ள அஜித்தின் செயல் அரசியல் செய்து வரும் பல நடிகர்களுக்கு பாடமாக இருக்கும் என கருதப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.